படம் சூப்பராக இருந்துச்சு.
ஆ okay, super.
Okay, நல்லா இருந்துச்சு.
ரொம்ப நல்ல மெசேஜ். ஆக்சுவலி பொண்ணுங்க எல்லாருமே கொஞ்சம் இப்போலாம் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக தான் இருக்காங்க. இதுக்கப்புறம் பசங்க தான் மாறினா நல்லா, நம்ம தான் ஸ்டெப்ஸ் எடுக்கணும்.
எல்லா இளைஞர்களும் பார்க்க வேண்டிய படம் இது.
ஒவ்வொரு பெண்களுக்காகவும் அவங்க எப்படி நாட்டில் எப்படி அவங்களோட ஃப்ரீடமை எப்படி வெளிப்படுத்தணும் அதை பற்றியெல்லாம் கரெக்டாக சொல்லியிருக்காங்க. எப்படி எதுவும் கட்டுப்பாடோடலாம் இருக்க தேவையில்லை, எல்லார் போலேயும் இருக்கலாம், ஆண்களை போலேயும் பெண்களும் இருக்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க.
ஆக்சுவலி இப்போ மாடர்ன் கேர்ள்ஸ், இப்போ மாடர்ன் வேர்ல்டில் எல்லாமே இப்போ டிஷர்ட் போட்டால் தப்பு, அதுக்கப்புறம் வெளியில் ஃப்ரெண்ட்ஸ் கூட, ஐ மீன் மேல் ஃப்ரெண்ட்ஸ் கூட ரோட்டில் போனால் தப்பு, அந்த மாதிரிலாம் நினைக்கிறேன். அப்படிலாம் இல்லை, நாங்களும் ஹியூமன் தான், எங்களுக்கும் மரியாதை கொடுங்கன்னு சொல்கிறாங்க.
ஆண்களுக்கு மட்டும்தான் சமுதாயத்தில் இடம் உண்டா அப்படின்னா இல்லை, பெண்களும் நம்ம ஆம்பளை போல ஆண்கள் போல நல்லா இருக்கலாம் அப்படின்றதுக்கு தான் இந்த படம்.
ரெண்டு பேருமே வந்து அந்த கற்பொழுக்கம் அப்படிங்கிறத ஃபாலோ பண்ணணும்.
கண்டிப்பாக பொண்ணுங்க எல்லாம் பார்க்கணும், பசங்களும் பார்க்கணும். அதுக்காகவே நான் அந்த பேட்டி கொடுக்குறேன்.
ரெண்டு பேருக்குமே தான்.
ஆண்களாம் கரெக்டாக இல்லை, பெண்களுக்காக தான்.
இதை படம் பார்த்துட்டு பொண்ணுங்க கட்டாயமாக மாறினா நல்லா இருக்கும்.
படம் சூப்பராக இருந்துச்சு.
ஆ okay, super.
Okay, நல்லா இருந்துச்சு.
சூப்பராக இருக்கு படம், நல்லா இருக்கு. பார்க்கலாம்.
படம் நல்லா இருக்கு.
ஆ நல்லா இருக்குண்ணா.
அண்ணே சூப்பராக இருக்குண்ணே. தலைக்கு எல்லாமே இந்த நடித்தவங்களுக்கு எல்லாருக்கும் நன்றி. தலைக்கு மிக்க மிக்க நன்றி. இந்த படம் எடுத்தவங்களுக்கு ரொம்ப நன்றி. நல்லா நல்லா சிறந்த ஒரு மெசேஜ்.
நல்லா இருக்கு
படம். ரொம்ப இது பொங்கலுக்கோசம் நல்லா திருந்தணும், அதுதான் சூப்பராக நடிச்சிருக்கு
படம். சூப்பராக இருக்குது.
படம் பக்காவாக இருக்குது, அருமையாக இருக்குது, சூப்பர்.
சூப்பரான படம் உண்மை.
சூப்பராக இருக்குது. தலையோட கேரக்டர் எல்லாம் செம்மையாக பண்ணி இது வரைக்கும் பார்க்கல தலையை இந்த மாதிரி கேரக்டர்.
நல்லா இருக்குங்க. இப்போ இந்த காலத்துக்கு தேவையான விஷயம்.
படம் வேற லெவல், தலை வேற மாதிரி நடிச்சிருக்காரு.
படம் வேற லெவலு, தலை மாசு.
தலை படம் சூப்பர் ஜி.
நல்லா இருக்கு படம், ரொம்ப படம். அஜித் சார் நடிப்பு பிடிச்சிருக்கு.
வேற லெவல் ப்ரோ.
தலை நல்லா நடிச்சிருக்காரு.
சூப்பர்.
தலை வேற லெவல்.
படம் செம்மையா இருந்தது. அஜித் அந்த வக்கீல் அந்த கோர்ட் நடத்துறது ரொம்ப பிடிச்சிருந்தது.
படம் சூப்பராக இருந்துச்சுண்ணா, வேற லெவல்.
படம் சூப்பராக இருந்தது. அஜித் சூப்பராக பேசிக்கிறார்.
ஆ சூப்பராக இருந்தது.
நல்லா இருக்கு.
நல்லா தான் படம் வேற லெவல்னா.
சூப்பராக இருக்கு.
நல்லா இருக்கு
படம். சூப்பருங்க, நல்லா இருக்கு. சூப்பராக இருக்கு
படம். நல்லா நல்லா இருக்கு.
சூப்பர்
சூப்பராக இருக்கும்.
சூப்பராக.
சோசியல் மெசேஜ் நல்லா சொல்லியிருக்காங்க.
இன்டர்வல் பிளாக் செம பிளாக், செம ஃபைட்ஸ்.
சூப்பர் சார். அஜித் கலாய்க்கிறார் சார். Ajith sir super.
ஆசமாக இருக்கும். சோஷியல் மெசேஜ் இருக்கு.
படம் சூப்பராக இருக்குது சார். பெண்களுக்கு உண்டான இது நல்ல விதமாக சொல்கிறாரு. செகண்ட் ஹாஃப் நல்லா இருக்கு. குறிப்பாக லேடிஸ் யங்ஸ்டர் பார்க்க வேண்டிய படம்.
படம் வேற லெவலு.
செம்மையா இருக்கு.
செம்மையா இருக்கு. செம படங்க.
வேற லெவலில் இருந்தா.
Super sir. செம செம
சூப்பர்.
நல்லா இருக்கு சார். Super sir. Super.
நல்ல படம் சார். படம் சூப்பர்ண்ணா.
படம் சூப்பர்ண்ணா. நல்லா இருக்கு.
நல்லா இருக்கு. ஆ படம் நல்லா இருந்துச்சு.
சூப்பரா சார். தலை பேட்டிங் சார்.
செம்மண்ணா. செம்மையா இருந்துச்சு. நல்லா இருந்தது.
சூப்பர் சூப்பர், நல்லா இருக்கு. பொண்ணுங்களுக்கு கட்டாயம் தேவைப்படுற ஒரு படம் தான்.
எனக்கு அஜித் ரொம்ப பிடிக்கும், அதனால வந்தேன்.
பொண்ணுங்களை பற்றி நல்லா பேசுகிறாங்க.
படம் நல்லா இருக்கு.
நல்லா இருக்கு.
ஆ நல்லா இருக்கு.
பொண்ணுங்க பார்க்க வேண்டிய படம்.
பொண்ணுங்க.
இதெல்லாம் வந்து லா காலேஜ் ஸ்டூடெண்ட்டுக்கு சூப்பரான ஒரு ஹிட்டான படம். மூவி சூப்பராக இருக்குது, நல்லா இருக்குது, நல்லா பார்க்கலாம்.
நல்லா இருந்துச்சுண்ணா. ஒரு அட்வொகேட்டும் எப்படி இருக்கணுன்றது கரெக்டாக சொல்லியிருக்காங்க. நியாயத்துக்கு எதிராக போறானுன்றதை தலை மாசம் சொல்லியிருக்காரு.
பசங்களும் பொண்ணுங்க பின்னாடி ரொம்ப போகக்கூடாது.
அஜித்தை பற்றி என்ன கேட்டால் நான் என்ன சொல்றேன்?
எனக்கு சொல்ல தெரியலங்க.
இல்லை, அழுதுடலாம் இல்லை, உள்ளார ஏசி ரொம்ப இருந்துச்சு.
கண்டிப்பாக நடிக்கலாம், கண்டிப்பாக இதுக்காகவே நடிக்கலாம். வேற லெவல் போங்க, அச்சுக்க சான்ஸே இல்லை, வேற யாருமே கிடையாது.